என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் என்றால் நிச்சயமாக என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, இந்த தாயானவள் இத்தனை மனமகிழ்ச்சியோடு வெற்றி களிப்பில் வந்ததற்கான காரணத்தை தெரிந்து கொண்டால் என் பிள்ளை நீயும் மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு காலமாக பிரித்து நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று அம்மா சொல்லவா? இளமை காலத்தில் உன்னுடைய உடலில் சக்தி இருக்கும், உனக்கு எத்தனையோ நேரம் கிடைக்கும், ஆனால் பணம் உன்னிடத்தில் இருக்காது. உழைக்கும் காலத்தில் பணம் உன் கைகளில் இருக்கும், சக்தி இருக்கும், ஆனால் நேரம் உன்னிடத்தில் ஒரு பொழுதும் இருக்காது. முதுமை காலம் வரும் பொழுது நேரம் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் சக்தி இருக்காது. இது யார் எல்லாம் தன் வாழ்க்கையில் தனக்கான பாதையில் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கானது. யாரெல்லாம் தன்னுடைய இளமை காலத்தில் ஓடி உழைக்காமல் தான் அயர்ந்து உறங்கிக் கொண்டும் தான் எந்த சேமிப்பையும் வைத்து கொள்ளாமல் இருப்பார்கள் என்றால், உழைக்கும் காலத்தை வீணாக்கி கொண்டிருப்பார்கள் என்றால், நிச்சயமாக முதுமை காலத்தில் அவர்களிடத்தில் பணம் என்ற ஒன்று இருக்காது, சக்தி என்ற ஒன்றும் இருக்காது. என் தங்கமே, இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம். நீ இந்த நேரத்தில் உனக்கான வெற்றியினை பெறுவதற்கான நேரம். அதை நீ பெற்றுவிடப் போகின்றாய் என்கின்ற வெற்றி செய்தியினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கு இன்று எத்தனையோ நல்ல செய்திகளை உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அவசியம் இல்லாதவர்களிடத்தில் எந்த ஒரு உண்மையையும் எப்பொழுதுமே சொல்லி பழகாதே. அதே நேரத்தில் உனக்கு மிகவும் அவசியமானவர்களாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களிடத்தில் எந்த ஒரு பொய்களையும் நீ சொல்லி பழகாதே. ஏனென்றால் இந்த இரண்டுமே உன்னை காயப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கஷ்டமான வேலைகளை எல்லாம் செய்வதற்கு உன்னுடைய உடலை நீ பழக்க வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கையாளுவதற்கு உன்னுடைய மனதை நீ பழக்க வேண்டும். உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும் அல்லவா? அதனால் இந்த இரண்டையும் எதிர்கொள்வதற்கு உன்னுடைய மனது சரியான நிலையில் இருக்க வேண்டும்.
என் குழந்தையே, வாழ்ந்து முடித்தவனுக்கு அனுபவம் பதில் சொல்லும். அவனுக்கு ஏதேனும் கஷ்டம் என்றால் அவனினுடைய அனுபவம் அவனுக்கு எளிமையாக அந்த பதிலை சொல்லிவிடும். வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கு இந்த காலம்தான் பதிலை சொல்லும். அதே நேரத்தில் இனி வாழப்போகின்றவனுக்கு அவனினுடைய மனசாட்சிதான் அவனுக்கு எல்லா பதில்களையும் சொல்லும். அதனால் எந்த ஒரு கேள்வி உனக்குள் இருந்தாலும் அதற்கான பதில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிரந்தரமாக துன்பமடைந்தவர்கள் யாரும் இல்லை. நிரந்தரமாக இன்பத்தை பெற்றவர்களும் யாரும் இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், ஒரு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எதிர்கொண்டு நீ மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என் பிள்ளையே, அன்பினால் ஆள வேண்டிய மனங்களை அதிகாரத்தினால் இங்கே நிறைய பேர் அடக்க நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஆள்வதில் இல்லை, இதயத்தில் வாழ்வதுதான் உண்மையான அன்பு. யாரையும் அதிகாரத்தினால் தனக்கு கீழே அடக்கி வைக்க நினைப்பது முட்டாள்தனம். உண்மையான அன்பினை காட்டி ஒருவரை உன் வசமாக்க முடிகிறது என்றால் அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய சாதனை என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் மிகவும் சவால் நிறைந்த விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. கடைசி வரையில் உனக்கு துணையாக வரும் ஒரு உறவு நீ உன் மீது வைக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கைதான். எந்த ஒரு உறவையும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்காதே. யாரிடத்திலும் உண்மை இருக்கும் என்று நீ நம்பாதே. எதுவாக இருந்தாலும் சரி என் பிள்ளையே, உனக்கு கடைசி வரை தன்னம்பிக்கை ஒன்றுதான் துணையாக வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சிந்தனையோடு செயல்பட்டால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியினை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்களினுடைய மனது. தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்களினுடைய குணம். காது கொடுத்து கேட்கக்கூடாதது என்ன தெரியுமா? மற்றவர்கள் உன்னை பற்றி கூறுகின்ற விமர்சனங்கள். அதே நேரத்தில் காது கொடுத்து கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் உனக்கு கூறுகின்ற அறிவுரை. எல்லா அறிவுரைகளையும் நாம் சரியில்லை என்று ஒதுக்கிவிட முடியாது. சில அறிவுரைகள் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கத்தான் வேண்டும்.
என் பிள்ளையே, யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று நீ பார்த்து பார்த்து செய்கின்ற விஷயங்கள்தான் மற்றவர்கள் எல்லோரையும் இன்று உன்னை தேடி வந்து புண்படுத்தும்படி வைத்திருக்கின்றது. இங்கு தேவைக்குத்தான் எல்லாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீதான் அது தெரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம் உன்னிடத்தில்தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். என் பிள்ளையே, நல்ல செயல்களின் மூலமாக கை நிறைய செல்வம் கிடைக்கும். திறமையின் மூலமாக அந்த செல்வம் வேரூன்றி நிற்கும். உழைப்பின் மூலமாக அந்த செல்வமானது விரிவடையும். கட்டுப்பாட்டின் மூலம்தான் அது நீடித்து நிலைபெறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? பணம் என்ற ஒன்று நிச்சயமாக நல்ல செயல்களை யார் செய்கின்றார்களோ, அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ யார் நினைக்கின்றார்களோ அவர்களிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். அதே நேரத்தில் அந்த பணம் உன்னிடத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நிச்சயமாக திறமை இருக்க வேண்டும். உழைத்தால் மட்டும்தான் அந்த பணத்தை பெரிதுபடுத்த முடியும். கட்டுப்பாடு இருக்க வேண்டும். பணத்தை எங்கே செலவு செய்ய வேண்டும், எதற்கு செலவு செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் அந்த பணம் உன்னிடத்தில் நீடித்து நிற்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பணத்தை கையில் வைத்துக்கொண்டு உடனடியாக அதனை செலவு செய்துவிட்டு நாம் மேலும் கீழுமாக முழித்து கொண்டு நிற்கின்றோம். அடுத்த வேளை செலவு செய்வதற்கு கையில் பணமில்லையே என்று ஒரு நாளும் நினைக்கின்ற நிலையில் நீ இருக்கக்கூடாது. இருக்கின்ற பணத்தை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை எப்படி பல மடங்காக பெருக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர, எப்பொழுதுமே ஆடம்பரமாக தன் கைகளில் இருக்கிறது என்பதற்காக மற்றவர்கள் முன்னிலையில் செலவு செய்துவிட்டு அதன் பின்னால் ஒன்றும் இல்லாமல் நீதான் வருத்தப்படுவாய் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரூபாயை நாலு ரூபாயாக்கும் தொழில் திறமை உனக்குள் இருந்தால் மட்டும் நீ மற்றவர்களிடத்தில் கை நீட்டி கடன் வாங்கி விடலாம். நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும். உனக்குள் அந்த திறமை இருக்கின்றது. இந்த பணத்தை கடன் வாங்கினால் நிச்சயமாக நம்மால் உழைத்து திரும்ப கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ அந்த கடனை மற்றவர்களிடத்தில் இருந்து கை நீட்டி வாங்க வேண்டும். அந்த ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசாக ஆகிவிட வேண்டும் என்றால் அந்த இருபத்தைந்து காசை நீ எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும்.
உனக்கு கையிலிருந்து பணம் குறையும் பொழுது மீண்டும் அதை சம்பாதிக்க நீ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். வருமானம் இருந்தால் நீ செலவுகளை தாராளமாக செய்யலாம். மீண்டும் இந்த பணம் நம் கைகளுக்கு வருமா என்று கேட்டால் அது அத்தனை சந்தேகம். இது போன்ற ஒரு வாய்ப்புகள் மீண்டும் ஒரு நாளும் நிச்சயமாக கிடைத்து விடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, மனநிறைவான வாழ்க்கையை வாழ். உனக்கான வெற்றியை அம்மா உன் கைகளில் தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.